சராசரங்களை வைகுண்ட தேத்தி அடலரவப்பகறிய சுரருதம் மகன் இளங்கு மணி நெடுந்தோழ்ங்கும் தோன்ன பின்முழுதுமிதிருபராத்தம் தாமமே சென்னுது வீட்டிருந்தவம் தன்னை தில்ல நகர் திருச்சித்திர கூடன் தன்னுள் என்னும் நின்ன நவனிவன் நேத்தி நாளுமி அஞ்சுமினாய் எப்பொழுதும் தொண்டீர் நீரே தில்ல நகர் திருச்சித்திர கூடம் தன்னுள் விளங்கு மாருதியோட அமர்ந்த தன்னை எல்லாய் தோன்ி தது முதலா தன்னுலகம் புக்கதீரார் கொல்லியலும் வடைத்தானே கொத்தவுள் வாழ் பொழியற் போன் குடை குலசே கரன் சொச்செய்தார் எல்லியலின் தமிழ் மாணவத்தும் வல்லார் நலம் திகழ் நாரண நடிக்கு நண்ணுவாரே பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தீந்தோள் மணி வண்ணாம்